பல சத்சூத்திர சங்கிகள் அப்படின்னு சொல்லக்கூடிய பார்ப்பன அடிவருடிகளாக இருக்கக்கூடிய இந்த ராம ரவிக்குமார் போன்ற கேடு கெட்ட ஈன பிறவிகள் இவனையெல்லாம் பாத்தீங்கன்னாக்கா இந்து முன்னணி ஆகட்டும் பாஜக ஆகட்டும் ஒரு சாக்கடை புழுவாக கூட மதிச்சது கிடையாது. சாமி கும்பிட போன அத்தனை இந்துக்களும் திருப்பரங்குன்றத்துல அன்னைக்கு சாமி கும்பிட்டு அமைதியா வீட்டுக்கு வந்துட்டான். கலவரம் செய்ய போன அத்தனை சனாதன அடிவருடி இந்துக்கள் கலவரம் செய்யறதுக்காக bjp ஆர் எஸ் எஸ் இந்துத்துவவாதிகள் தான். இதுல h ராஜா என்ன சொல்ற, சென்னை உயர் நீதிமன்ற மதுரை கிளை போட்ட உத்தரவை தமிழ்நாடு அரசு மதிக்க முடியாதா அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி எழுப்ப. இதே h ராஜா அன்னைக்கு ஹைகோர்ட்டாவது இதாவதுன்னு சொன்ன அதே h ராஜா இன்னைக்கு வந்து நீங்க மதிக்க மாட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஸ்கவுட் எலெக்ஷன்ல கூட ஜெயிக்கிறது துப்பு இல்லாத மானம் கெட்ட எச்ச பையன் இந்த ஒரு பண்ணாடத்தனமான பேச்சை வந்து பேசிட்டு இருக்காங்க. திருப்பரங்குன்றத்துல இருக்கக்கூடிய அத்தனை வணிக கடைகளுக்கு முன்னாடி போயிட்டு வாங்க முழு கடையெடுப்பு பண்ணலாம்னு சொல்லிட்டு அவங்க காலில் விழுந்து கெஞ்சியும் அங்க இருக்க வணிகர்கள் எல்லாம் அவனுக்கு மூஞ்ச காரி துப்பி, டே போங்கடா சங்கி நாய்களா, உங்களுடைய கலவர புத்தியெல்லாம் இங்க வந்து காட்டாதீங்கன்னு சொல்லிட்டு செருப்பால படத்துடைய போஸ்டர் மூலியமாக வெளிப்படையா சொல்றாங்க. டிசம்பர் ஆறு அயோத்தி மட்டுமல்ல அப்படின்னு சொல்லிட்டு கந்தமலை போஸ்டர்ல வந்தது. உண்மையிலே கலவரத்துக்கு நாள் குறித்து விட்டு தான் அங்க வந்து பிரச்சனை செய்ய வந்திருக்காங்க. ஜி ஆர் சாமிநாதன் கலவரக்காரர்களுக்கு துணை போகிறார் அப்படின்றது நாடாளுமன்றத்திலே பேசுகின்ற அளவுக்கு ஜி ஆர் சாமிநாதனோட செயல்பாடு போயிருக்கிறார். எத்தனை முறை நீங்க கடவுளை தூக்கிட்டு வந்தாலும் சரி, இல்ல அந்த கடவுள்களே நீங்க கூட்டிட்டு வந்தாலும் சரி, உங்களுடைய பருப்பு தமிழ்நாட்டுல வேகாதுடா சங்கி நாய்களா. Maichennai three sixty தோழர்களுக்கு வணக்கம். தோழர்களை, தமிழ்நாட்டுக்குள்ள எப்படியாவது மத கலவரத்தை உண்டாக்கி அது மூலியமாக தங்களுடைய கணக்கை வந்துட்டு தமிழ்நாட்டுல வந்துட்டு ஸ்ட்ராங்கா ஆணித்தரமாக ஆழமாக ஊன்றி எடுத்தாதான் தங்களுடைய சனாதன ஆட்சியை வந்துட்டு நிறுவதற்கான கனவே வந்துட்டு முழுமை பெறும் அப்படின்னு சொல்லிட்டு சங்கிகள் வந்து தமிழ்நாட்டுல எப்படி எல்லாம் மத கலவரத்தை தூண தொடர்ந்து திட்டம் போட்டு வகுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. ஒவ்வொரு திட்டமா வந்து செயல்படுத்திட்டே இருக்காங்க. அந்த செயல் திட்டங்களுக்கு பல சத்சூத்திர சங்கிகள் அப்படின்னு சொல்லக்கூடிய பார்ப்பன அடிவருடிகளாக இருக்கக்கூடிய இந்த ராம ரவிக்குமார் போன்ற கேடு கெட்ட ஈன பிறவிகள் ஜந்துக்கள் இவனையெல்லாம் பாத்தீங்கன்னாக்கா இந்து முன்னணி ஆகட்டும் பாஜக ஆகட்டும் ஒரு சாக்கடை புழுவாக கூட மதிச்சது கிடையாது. இப்ப கூட வந்து பாத்தீங்கன்னா மதுரை உயர்நீதிமன்ற கிளைக்கிட்ட போகும்போது இவனை வந்து பாஜக அரசு சங்கிகள் இவனை வந்துட்டு அருவருப்பாக சீண்டுவதற்கு கூட தகுதி இல்லாத நபராக பார்த்து கொண்டு இவனை வந்துட்டு ஓரங்கட்டி வைத்திருந்த ஒரு குப்பை சாக்கடை புழுவாக இருக்கக்கூடிய இந்த ராம ரவிக்குமாரை வைத்துக் கொண்டுதான் திருப்பரங்குன்றத்தை வந்துட்டு அயோத்தியா மாத்தி தமிழ்நாட்டை வந்துட்டு அது மூலியமாக மத கலவர பூமியை மாத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு மிக தெளிவாக அதுக்கான அஜெண்டாவை வந்துட்டு செட் பண்ணிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு தான் பார்க்க முடியுது. ஒண்ணு இல்ல, கார்த்திகை தீபத்தன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா திருப்பரங்குன்றம் மலையில இருக்கக்கூடிய சிக்கந்த தர்காவுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய அந்த சர்வே தூண் இருக்கு இல்லைங்களா, அந்த சர்வே தூண் மேல வந்துட்டு அதை வந்துட்டு பாத்தீங்கன்னா விளக்கு தூண் அப்படின்னு சொல்லிட்டு இவன் போட்ட அந்த வழக்கின் அடிப்படையில வந்துட்டு வழக்கை வந்துட்டு சரியாக எதையும் விசாரிக்காத, ஆக்சுவலா பாத்தீங்கன்னா இவனுடைய மனுவை விசாரித்த அந்த நீதிபதி ஜி ஆர் சாமிநாதன் வந்து பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க ஊரறிந்த நாடறிந்த சங்கி நீதிபதி தான் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. அவருடைய உள்நோக்கம் கூட வந்து பாத்தீங்கன்னா எப்படியா சனாதனத்தை வந்துட்டு இங்க உருவாக்குவதற்கு ஏதாவது ஒரு விதத்தை மத கலவரம் உண்டாக்கணும் அப்படியே. ஏன்னா அவருடைய ஓப்பனா கேட்கறது என்னன்னாக்கா, எங்கெல்லாம் இந்துத்துவவாதிகள், அதாவது வந்து இந்த ஜி ஆர் சாமிநாதன் சென்னை ஹைகோர்ட்ல இருந்தாருனாலும் சரி, இல்ல மதுரை ஹைகோர்ட் கிளையில இருந்தாலும் சரி, இவர் வந்து எந்த இடத்துல இருக்கிறாரோ அந்த இடத்துலதான் இந்த சங்கிகளுடைய மனுக்கள் வந்துட்டு விசாரணைக்கு இவர் தான் எடுத்துக்கொள்றாரு. இவர் சென்னையில இருக்கிறாரு அப்படின்னாக்கா சங்கிகளை மனு தாக்கல் பண்ணாங்க கரெக்டா சென்னையில பண்ணுவாங்க. அந்த மனுவும் பாத்தீங்கன்னா சென்னை ஹைகோர்ட்ல இந்த ஜி ஆர் சாமிநாதன் இருக்கிற பெஞ்சில தான் விசாரிக்கப்படுது. அதே போல இவர் வந்து மதுரைக்கு ஷிப்டுக்கு மாறி போறாரு அப்படின்னாக்கா மதுரையிலையும் இவர் இருக்கிற அந்த பெஞ்சில தான் சங்கிகளுடைய மனுக்கள் விசாரிக்கப்பட்டு சங்கிகளுக்கு ஆதரவாக தொடர்ந்து தீர்ப்புகள் வழங்கிட்டே இருக்கிறாங்க அப்படின்றதுல வந்துட்டு இவருடைய வெளிப்படையா சொன்னா ஜி ஆர் சாமிநாதன் முழுக்க முழுக்க பார்ப்பனிய புத்தியோட இருக்க, பார்ப்பனர்கள் தான் ஒரு குற்றமும் செய்யக்கூட மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு சனாதனத்தின்படி எந்த ஒரு வேதம் படித்த எந்த ஒரு பார்ப்பனை எந்த ஒரு குற்றத்தையும் செய்ய மாட்டாங்க முழுசா நம்பக்கூடிய இந்த ஜி ஆர் சாமிநாதன் சட்டத்துக்கு புறம்பாக ஆக்சிடென்ட்டுக்கு பண்ண ஒரு பெண்ணை வந்துட்டு அமெரிக்காவுக்கு தப்பி ஓடிட்டு அவருடைய அண்ணனை தண்டனையிலிருந்து காப்பாற்றியவர் அப்படின்னாக்கா இறந்தவருடைய உயிர் என்ன ஆகுது, அந்த உயிருக்கான இழப்பீடு என்ன ஆகுது அப்படின்ற ஒரு கேள்விகள் இருக்கு இல்லையா? ஏன்னா இவர் தானே சொன்னார், அதான் அமெரிக்கால வந்துட்டு வந்திருந்த ஒரு பொண்ணு வந்துட்டு அவங்க அண்ணனோட கார்ல போயிட்டு இருக்கும் போது அந்த பொண்ணு தான் காரை ஓட்டி இருக்கிறாங்க, ஆக்சிடென்ட் பண்ணிருக்காங்க. ஆக்சிடென்ட் பண்ணோடனே அவங்க அண்ணன் வந்துட்டு அந்த அந்த பார்ப்பன அண்ணன் தன்னுடைய பார்ப்பன தங்கச்சிக்காக ஆக்சிடென்ட் நான் தான் பண்ணேன்னு சொல்லி இது பண்ணிட்டு அந்த பொண்ணு அமெரிக்காவுக்கு போயிடுச்சு. அண்ணன் வந்துட்டு பாத்தீங்கன்னாக்கா தண்டனை பெறாரு. அதுக்கப்புறம் இவர் வக்கீலா இருந்தப்ப இவர் அப்பீல்ல போய் காப்பாத்தி அந்த அண்ணனை மீட் பார்ப்பன அண்ணனை மீட்டுட்டு வந்துட்டாரு. பார்ப்பன தங்கச்சி அமெரிக்கால இப்ப சொகுசு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. உயிரிழந்தவன் குடும்பம் என்னாச்சு? ஆக்சிடென்ட்ல உயிரிழந்தவன் குடும்பம் இல்ல, ஆனா அதையும் பெருமையா சொல்றாரு. இப்படி பார்ப்பனியத்தை ஊறிய அந்த பார்ப்பன நீதிபதி ஜி ஆர் சாமிநாதன் தொடர்ந்து வந்து அவருடைய செயல்பாடுகளும் சங்கிகளுக்கு ஆதரவாக இருக்கிறது. சங்கிகளோட மேடைகள்ல போயிட்டு வெளிப்படையாக சங்கித்துவத்தை வந்து பேசுறாரு அப்படின்னு தான் பார்க்க முடியுது. அப்படி இருக்கும் போது இவர் இவருடைய நோக்கமும் எப்படியாவது வந்துட்டு சங்கிகள் கலவரம் செய்வது. ஏன்னா திருப்பர அன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த கார்த்திகை தீபத்து அன்னைக்கு சிஎஸ்ஐஎஃப் போலீஸ் வந்து சங்கிகளோட போயிட்டு திருப்பரங்குன்றத்துல அந்த சர்வே ஸ்டோன் மேல வந்துட்டு விளக்கேத்தத்துக்கான வேலையை பாருங்கன்னு சொல்லிட்டு இது பண்ண சங்கிகளுடைய நோக்கம் என்னன்றது வெளிப்படைத்து இவருடைய தீர்ப்பின்படி ஒருவேளை நல்ல வேளை தமிழ்நாடு அரசு அந்த இடத்த முனைப்பா செயல்படும் ஒன் ஃபார்ட்டி போர் போட்டு அந்த இடத்த வந்து தடுத்ததுனால இதாச்சு. இந்த சங்கிகள் ஒரு பத்து பேர் கூட்டமா போயிருந்தானுங்க அப்படின்னாக்கா உண்மையை சொல்றேன், அந்த திருப்பரங்குன்றம் மலையை ஏறும் போதே அந்த சிக்கந்தர் தர்காவுக்கு எதிரில் இருக்கக்கூடிய அந்த தூண்ல வந்துட்டு விளக்கேத்துறான் அப்படின்ற பேர்ல நிச்சயமாக சிக்கந்தர் தர்காவை இடித்து அது மூலியமாக மத கலவரத்துக்கு விதை போட்டு இருப்பாருங்க இந்த அயோக்கிய கும்பல். ஏன்னா உண்மையை சொன்னாக்கா சாமி கும்பிட போன அத்தனை இந்துக்களும் திருப்பரங்குன்றத்துல அன்னைக்கு சாமி கும்பிட்டு அமைதியா வீட்டுக்கு வந்துட்டான். கலவரம் செய்ய போன அத்தனை சனாதன அடிவருடி ஹிந்துக்கள் கலவரம் செய்யறதுக்காக இது பண்ண bjp ஆர் எஸ் எஸ் ஹிந்துத்துவவாதிகள் தான் அந்த இடத்துல இருந்துகிட்டு எல்லா பிரச்சனையும் பண்ணி போலீஸ்காரங்களை தாக்கி எல்லா அயோக்கியத்தனத்தையும் பண்ணாங்க. அதையெல்லாம் வெளிப்படை பார்த்து இத்தனைக்கு அப்புறமேட்டு ஜி ஆர் சாமிநாதன் வந்து பாத்தீங்கன்னாக்கா தொடர்ந்து தமிழ்நாடு அரசை எப்படியாவது அதாவது வந்துட்டு அவருடைய அந்த பார்ப்பன திமிர்ல வந்து பாத்தீங்கன்னா ஜி ஆர் சாமிநாதன் என்ன பண்றாரு, எப்படி ஏன் உத்தரவு பண்ணலாம்னு சொல்லி கலெக்டருக்கு நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு பண்ண மாவட்ட எஸ்பிக்கு அவமதிப்பு வழக்கு போறாரு. இப்ப சற்று முன் வந்த செய்தி என்னன்னாக்கா, கோயில்கள் இருக்கக்கூடிய பக்தர்கள் தங்கக்கூடிய இடங்களை வந்துட்டு தமிழ்நாடு சுற்றுலாத்துறையும் இந்து சமய அறநிலையத்துறையும் வந்துட்டு நிர்வாகம் பண்றது இடைக்கால தடை வந்து கோடு கொடுத்து வச்சிருக்காரு. இந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா அவருடைய அந்த பதவி ஆதிக்க வெறி வந்துட்டு உள்ளுக்குள்ள ஓடி போய் பாத்தீங்கன்னாக்கா தொடர்ந்து வந்துட்டு எப்படியாவது வந்து இது வந்து bjp செட் பண்ணி கொடுத்த அஜெண்டாவை ஜி ஆர் சாமிநாதன் கொஞ்சம், அதாவது தமிழ்நாட்டுக்குள்ளேயும் சரி இந்தியா முழுக்கும் சரி பல நீதிபதிகள் சங்கிகளா தான் இருக்காங்க, பார்ப்பனிய எண்ணத்தோட தான் இருக்காங்க. அப்படி இருக்கும்போது பாத்தீங்கன்னாக்கா அவர்கள் கூட வந்துட்டு இந்த அளவுக்கு விசுவாசமா bjp ஆர் எஸ் எஸ் உடைய முழு சித்தாந்தத்துக்கு ஏற்ப வந்துட்டு எல்லா விஷயத்தையும் செயல்படுத்த கிடையாது, கொஞ்சம் கொஞ்சம் வந்து தயக்கத்தோட சரி. ஆனா ஜி ஆர் சாமிநாதன் மட்டும் எந்தவித கூச்சமும் இல்லாம bjp ஆர் எஸ் எஸ் உடைய அஜெண்டாவை செட் பண்ணிட்டே இருக்கிறாங்க. அதுலதான் இந்த இந்த எச்ச பையன் அந்த சாக்கடை புழு இருக்கான் இல்லைங்களா, ராம ரவிக்குமார், இந்த பையனை போட்ட அந்த மனுவில வந்து பாத்தீங்கன்னா தொடர்ந்து வந்துட்டு இது பண்றாங்க. இதுல எச் ராஜா என்ன சொல்ற, சென்னை உயர் நீதிமன்ற மதுரை கிளை போட்ட உத்தரவை தமிழ்நாடு அரசு மதிக்க முடியாதா அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி எழுப்ப. இதே எச் ராஜா ஒரு நாலு வருஷத்துக்கு முன்னாடி என்ன சொன்ன, ஹைகோர்ட்டாவது இதாவதுன்னு சொன்னாரு இல்லைங்களா. இப்ப அதான் தமிழ்நாட்டு மக்கள் அதான் அன்னைக்கு ஹைகோர்ட்டாவது இதாவதுன்னு சொன்ன அதே எச் ராஜா இன்னைக்கு வந்து நீங்க மதிக்க மாட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாடு அரசு பத்தி கேள்வி கேட்பதற்கு என்ன ஒரு உரிமை இருக்கு? குறிப்பா சொன்னாக்கா எச் ராஜா ஒரு ஸ்கவுட் எலெக்ஷன்ல கூட ஜெயிக்கிறது துப்பு இல்லாத மானங்கெட்ட எச்ச பையன். ஆனா எப்படியா கவர்னர் ஆகணும்னு சொல்லிட்டு துடிச்சிட்டு இருக்கிறார் உள்ளுக்குள்ள, வெளியில வந்து காட்டிட்டு இருக்காரு. அந்த எச்ச பையன் வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த ஒரு பன்னாடத்தனமான பேச்சை வந்து பேசிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் வந்து பாத்தீங்கன்னாக்கா இன்னைக்கு வந்துட்டு திரு திருப்பரங்குன்றத்துல வந்துட்டு இந்த சங்கி கும்பல் வந்து பாத்தீங்கன்னாக்கா கடையெடுப்பை வந்து நடத்தலாம், வாங்க வணிகர்களே, இந்து வணிகர்களே வாருங்கள், ஒற்றுமையாக நம்மளுடைய பலத்தை காட்டுவோம் அப்படின்னு இவனுங்களை இந்துக்களே வாங்க அப்படின்னு சொல்லுவானுங்க. ஆனா கோயில் கருவறைக்குள்ள போய் சாமியை கும்பலா வாங்கலாம் அப்படின்னு சொன்னாக்கா சாச்சா நீ அந்த ஜாதி இந்துவா, நீ இந்த ஜாதி இந்துவா அப்படின்னு சொல்லிட்டு தராதரம் பிரித்து வைத்து பார்க்கக்கூடிய இந்த பிரிவினைவாத சங்கி கூட்டம் வந்து பாத்தீங்கன்னாக்கா இன்னைக்கு வந்துட்டு திருப்பரங்குன்றத்துல இருக்கக்கூடிய அத்தனை வணிக கடைகளுக்கு முன்னாடி போயிட்டு வாங்க முழு கடையெடுப்பு பண்ணலாம்னு சொல்லிட்டு அவங்க காலில் விழுந்து கெஞ்சியும் அங்க இருக்க வணிகர்கள் எல்லாம் அவனுக்கு மூஞ்ச காரி துப்பி, டே போங்கடா சங்கி நாய்களா, உங்களுடைய பேச்சை கேட்டுட்டு நாங்க வந்து உங்க மத கலவர வெறிக்கு நாங்க பலியாகணுமா, எங்களுக்கு வந்துட்டு எல்லாரும் தான் முக்கியம், உங்களுடைய கலவர புத்தியெல்லாம் இங்க வந்து காட்டாதீங்கன்னு சொல்லிட்டு செருப்பால அடிக்காத குறை கிட்டத்தட்ட இவனுக்கு காலில் விழுந்து கெஞ்சியை திருப்பரங்குன்றத்துல இருக்கக்கூடிய எந்த ஒரு வணிகரும், அதாவது பாத்தீங்கன்னாக்கா பாஜக ஆர் எஸ் எஸ் சார்புள்ள வணிகர்களை தவிர எந்த ஒரு வணிகர்களும் கடையெடுப்ப நடத்தவே இல்லை. எல்லாருமே இவனுங்க மூஞ்சில கரிய பூசிட்டு மொத்தமா பாத்தீங்கன்னா திருப்பரங்குன்ற மக்களும் ஒட்டுமொத்த இந்து மக்களும் இன்னைக்கு தமிழ்நாடு முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்களுடைய நிலைப்பாட்டுக்கு ஆதரவு தெரிவித்து, உண்மையை சொன்னா அவருடைய திடமான அந்த முடிவு தான். அதை வந்து பாத்தீங்கன்னாக்கா ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு கூட கொஞ்சமா பாஜகவோட எல்லா மாநிலங்களையும் பாஜகவை தீவிரமாக ஆவேசமாக எதிர்க்கின்ற எதிர்கட்சி மாநில முதல்வர் கூட பாத்தீங்கன்னா பல இடங்களை பாஜக சமரசம் செய்து கொண்டு போற. சமீபத்துல கூட பாத்தீங்கன்னாக்கா கேரளாவுல ஆஹ் பெரும் இக்கட்டான சொல்ல வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த பிஎம்ஸ்டி பள்ளியை வந்துட்டு ஏத்துக்கலான்ற முடிவுக்கு வந்துட்டு கேரளா அரசே போற, இடதுசாரி அரசே வந்து போகிற நிலைமைக்கு போனப்ப கூட வந்து பாத்தீங்கன்னாக்கா தமிழ்நாடு முதலமைச்சர் எந்த இடத்துல பாஜகவோட கொள்கை ரீதியா சித்தாந்த ரீதியா எந்த ஒரு சமரசம் பண்ணிக்கல. எந்த இடத்துல அடிக்கணுமோ அந்த இடத்த செவிட்டடி அடிச்சிருக்காங்க சங்கிகளுக்கும் பாஜகவுக்கு. அதான் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு சங்கிகளுக்கு கொடுத்த இந்த சட்டப்பூர்வமான அடி வந்து பாத்தீங்கன்னாக்கா ஜி ஆர் சாமிநாதன் ஆகட்டும், பாஜகவுடைய தலைமை ஆகட்டும், ஆர் எஸ் எஸ் இந்துத்துவ அத்தனை அமைப்புகளுக்கும் கொடுக்கப்பட்ட மிகப்பெரிய சவுக்கடினே சொல்லலாம். அந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் ரொம்ப உறுதியான முடிவோட இருந்து இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா அதிகாரிகளுக்கு பாதுகாப்பா, குறிப்பா சொன்னாக்கா அந்த அதிகாரிக்கு நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொன்ன நம்பிக்கையின் அடிப்படையில் இன்னைக்கு வந்துட்டு கலெக்டர் வந்துட்டு எஸ்பி வரைக்கும் பாத்தீங்கன்னாக்கா அந்த இடத்துல என்ன பிரச்சனை, அந்த எஸ்பி வந்து பாத்தீங்கன்னாக்கா என்ன பிரச்சனை வந்தா சரி அதை நாங்க பாத்துக்கிறது தயார், நீங்க மலை மலை ஏறக்கூடாது அப்படின்னு துணிச்சலா சொல்றாருனாக்கா அதுக்கு மாநில அரசு தமிழ்நாட்டை ஆண்டு கொண்டு இருக்கின்ற தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் கொடுத்த அந்த நம்பிக்கையின் அடிப்படையில ரொம்ப துணிச்சலாக வந்துட்டு அவர்கள் அதிகாரிகள் தங்களுடைய கடமையை செய்து திருப்பரங்குன்றத்தை அயோத்தியாக மாற்றாமல் பாதுகாத்தனர். உண்மையை சொன்னாக்க இந்த இடத்துல மதுரை மாவட்டத்துடைய கலெக்டர் ஆகட்டும், மாவட்ட எஸ்பி ஆகட்டும், உண்மையிலே அவங்களுக்கு வந்துட்டு மிகப்பெரிய நன்றி சொல்ல வேண்டியிருக்கு. ஏன்னா இவர்கள் கொஞ்சம் வளைந்து கொடுத்திருந்தா கூட வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த சிஎஸ்ஐ போலீஸ் வராங்க அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் இவர்கள் எல்லாம் வளைந்து கொடுத்திருந்தா கூட இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா நிச்சயமாக கரெக்டா வந்து பாருங்க டிசம்பர் ஆறாம் தேதி அயோத்தி மட்டுமல்ல அப்படின்னு சொல்லிட்டு ஹெச் ராஜா நடித்த அந்த கந்தன்மலை பாடத்தோடைய போஸ்டரே அதே நாள்ல அந்த ராம ரவிக்குமார் மனு தாக்கல் செய்த அதே நாள்ல இதுல அடுத்துக்கு அப்புறமேட்டு பாத்தீங்கன்னாக்கா கொஞ்ச நாளே கார்த்திகை தீபத்துக்கு அன்னைக்கு வந்துட்டு இவ்வளவு பெரிய பிரச்சனை இது பண்றாங்க. நிச்சயமாக இவர்கள் கலவரத்துக்கு நாள் குறித்துட்டாங்க. அந்த படத்துடைய போஸ்டர் மூலியமாக வெளிப்படையா சொல்றாங்க டிசம்பர் ஆறு அயோத்தி மட்டுமல்ல அப்படின்னு சொல்லிட்டு கந்தமலை போஸ்டர்ல வந்தது. உண்மையிலே கலவரத்துக்கு நாள் குறித்து விட்டு தான் அங்க வந்து பிரச்சனை செய்ய வந்திருக்காங்க. அதுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா நீதிபதியே துணையா நிக்கக்கூடிய சூழல் தான் இங்க வந்துட்டு இருக்குது அப்படின்னா, ஏன்னா நாடாளுமன்றத்தை இடதுசாரி எம்பிகள் வந்து எல்லாருமே வெளிப்படையா சொல்லியிருக்காங்க, நீதிபதி ஜி ஆர் சாமிநாதன் கலவரக்காரர்களுக்கு துணை போகிறார் அப்படின்றது நாடாளுமன்றத்திலே பேசுகின்ற அளவுக்கு ஜி ஆர் சாமிநாதனோட செயல்பாடு போயிருக்கிறாக்க அந்த அளவுக்கு மோசமா அவருடைய செயல்பாடுகள் இருந்திருக்கு அப்படின்னு தான் பார்க்க முடியுது. ஆக மொத்தத்துல பாத்தீங்கன்னா இன்னைக்கு தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களுடைய திடமான முடிவால சங்கிகளுடைய எண்ணத்துல மரணடி உணர்ந்திருக்கிறது. அவருடைய கலவர திட்டத்தை வந்து தவிடுபடி ஆக்கி இருக்கிறார் முதல்வர் மு க ஸ்டாலின் அப்படிதான் சொல்ல முடியுது. உண்மையிலே இந்த இடத்துல வந்துட்டு மதுரை மாவட்ட கலெக்டர் ஆகட்டும், எஸ்பி ஆகட்டும், நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சர் ஆகட்டும், முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் ஆகட்டும், இவங்க எல்லாத்துக்குமே மிகப்பெரிய நன்றியை தான் சொல்ல வேண்டிய அவசியம் இருக்கு. ஏன்னா தமிழ்நாட்டை எக்காலத்திலையும் வந்துட்டு மத பூமியை மாத்தக்கூடாதுன்ற திமுக ஆரம்பத்துல இருந்து எந்த அளவுக்கு வந்துட்டு உறுதியா இருக்கோ அதே கொள்கை பிடிப்போட இன்னைக்கு வந்து முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் வந்துட்டு இருந்து கொண்டு தமிழ், அதாவது வந்து பாத்தீங்கன்னா Stalin is more danger than Karunanidhi அப்படின்றது உண்மையிலே வந்துட்டு பாத்தீங்கன்னா திரும்ப திரும்ப சங்கிகளுக்கு நிரூபித்துக் கொண்டே இருக்கிறாரு. இங்க வந்து மதக்கலவரம் வந்துட்டு நடப்பதற்கான எந்த ஒரு வேலையும் கிடையாது அப்படின்றத மிக தெளிவாகவே முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் அறுதியிட்டு சொல்லியிருக்கிறாரு அப்படின்னு சொல்ல முடியும். இருந்தாலும் சட்ட போராட்டங்கள்ல தமிழ்நாடு அரசுக்கு சில சில சறுக்கல்களை வந்துட்டு பாஜக ஆர் எஸ் எஸ் உடைய நீதிபதிகளால வந்துட்டு சறுக்கல்கள் வந்தாலும் மக்கள் வந்துட்டு தெளிவாக இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா முதல்வர் மு க ஸ்டாலின் பக்கம் நிற்பதனாலதான் திருப்பரங்குன்றத்துல எந்த ஒரு வணிகர்களும் சங்கிகள் அடைத்த அந்த கடையடைப்புக்கு வந்துட்டு ஆதரவு கொடுக்காம சங்கிகள் முகத்துல கரிய பூசியிருக்காங்க அப்படின்னு பார்க்க முடியும். ஆக மொத்தத்தை சங்கிகள் எத்தனை முறை நீங்க கடவுளை தூக்கிட்டு வந்தாலும் சரி, எந்த கடவுளை கூட்டிட்டு வந்தாலும் சரி, இல்ல அந்த கடவுள்களே நீங்க கூட்டிட்டு வந்தாலும் சரி, உங்களுடைய பருப்பு தமிழ்நாட்டுல வேகாதுடா சங்கி நாய்களா அப்படின்னு தான் சொல்லிக் கொள்கிறோம். என்ன நடக்குது என்பது குறித்து திரும்ப பொறுத்திருந்து பார்ப்போம் தோழர்களே. நன்றி, வணக்கம்.
உங்களுக்கு எவ்வளோ ஒரு ஆஹ் இது இருந்தா, மனசுக்குள்ள எந்த ஒரு தைரியம் இருந்தா இந்த அளவுக்கு உங்களால பேச முடியும். ஆனா அப்ப நம்ம சொல்லலாமா தோழர், ரொம்ப கிரிஞ்சா பேசிருக்கீங்க, ஆஹ் சும்மா உடான்ஸ் விட்டுருக்கீங்க, ஆஹ் நல்லா டைலாக் ப்ரிப்பேர் பண்ணிருக்கப்பா, அடிக்கடி இந்த டைலாக் மறந்துருச்சுன்னு சொல்லி ஸ்கிரிப்ட் பேப்பரை பாத்தியா அப்படின்ற மாதிரி நாங்க கேட்கலாமா? இதுல அவரு வேற ஆஹ் ஃபர்ஸ்ட் அங்கிள்னு சொல்லிட்டாரு, ஃபைனல் டச்ல தாய் மாமாவா எங்க சார் போனாரு? இத்தனை நாள் ஐம்பது வருஷமா அந்த தாய் மாமா எங்க போனாரு?
இல்ல.
ஒரு தாய் மாமான்னு என்ன பண்ணணும்?